வணக்கம் மக்களை, தமிழக வெற்றிக்கழக சார்பாக தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த கூட்டத்தை வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் வந்து பங்கு பெற்றாங்க. ஸோ அதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து நேரில் வர முடியல. ஸோ அவர் வந்து சர்ப்ரைஸாக வந்து அங்கேருந்து ஐடி விங் டிவி கேன்ஸ் எல்லாருமே வந்து ரெக்கார்டட் வீடியோ மூலமாக மீட் பண்ணியிருக்காரு. தளபதியை பார்த்தா தான் ஒன்றுமே அங்கேருந்து டிவி கேன்ஸ் எல்லாருமே ஆரவாரமும் ஆச்சரியமாகவும் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி அவரை வந்து வரவேற்றிருக்காங்க. ஸோ அப்போ தளபதி வந்து பேசினது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை எல்லாமே நான் நேராக வந்து மீட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் முடியலை. அதே மாதிரி சர்ப்ரைஸாக வந்து ஜூம் காலில் வரணும்னு நினச்சேன். பட் ஆனால் இங்கே கொஞ்சம் எனக்கு நெட் ப்ராப்ளம் இருந்தனால என்னால் வந்து அது பண்ண முடியலை. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அதனால உங்களை வந்து நான் ரெக்கார்டட் வீடியோ மூலமாக மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஆரம்பித்தார். இந்தியாவிலே மிகப்பெரிய சோஷியல் மீடியா படையாக வந்து தவெக உள்ளது. இது வந்து சும்மா சொல்கிற விஷயம் இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க, நாம சொல்கிறது இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஸோ அதனால வந்து இனிமேல் வந்து நீங்கள் ரசிகர்கள் மட்டும் இல்லை, விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை கேட்டதை வந்து தளபதியன்ஸும் சரி டிவி கேன்ஸும் சரி பயங்கரமாக ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. டிவி கேன்ஸுக்கு வந்து சூப்பரான ஒரு ஐடி விங் டிவி கேன்ஸுக்கு வந்து சூப்பரான ஒரு நேம் கொடுத்துருக்காரு, விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிறது. அதே போல் நம்மளோட ஐடி வந்து டீசெண்டாகவும் கண்ணியமாகவும் கடமையோடு செயல்பட வேண்டும். ஸோ அந்த இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ எந்த விதமான தவறான தாக்குதல் வந்து நம்ம தனி மனித தாக்குதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல பொதுக்குழு கூட்டத்திலே வந்து சரி மாநாடுலேயும் சரி அதை வந்து தளபதி வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் இப்போவும் சொல்லியிருக்காரு, கடமையோடும் கண்ணியத்தோடும் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தவெக சார்பால் தொழில்நுட்ப பிரிவு கூட்டம் வந்து நேற்று நடந்துச்சு. ஸோ அதில் வந்து தளபதி வந்து இவ்வளோ அருமையாக பேசியிருக்காரு. அவர் சொன்னது உண்மை தான். ஒவ்வொரு தளபதி ஃபேன்ஸுமே IT wing தான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. பட் அஃபிஷியலாக டிவிகே ஐடி விங்ஸ்க்கு வந்து நேற்று வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ வந்து கரெக்டான வந்து சோஷியல் மீடியா பிளாட்டை வந்து கரெக்டான டைமில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தளபதியோட என்ட்ரி வந்து அரசியலில் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து டிவிகே வந்து பயங்கரமாக மக்களிடத்துல போய் ரீச் ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஐடி விங்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமே தவெக சார்பில் நடந்தாலுமே அவங்க தான் வந்து மக்களிடத்துல போய் உடனடியாக போய் சேர்க்குறாங்க. ஸோ அவங்களோட ரோல் வந்து கண்டிப்பாக பெருசாக தான் இருக்கும். ஸோ தாவேக்காவினர் வந்து தளபதி வந்து மீட் பண்ணியிருக்காரு நேற்று. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.